வணக்கம் மக்களே, பிக் பாஸோட அடுத்த ப்ரோமோ போட்டாச்சு. சோ இந்த ஒரு ப்ரோமோ பவிக்கும் மஞ்சரிக்குமான ஒரு ஃபைட். அதாவது டிக்கெட் டு ஃபினாலேயோட 9th round நடந்துட்டு இருக்கு அப்படின்ற விஷயங்கள் தான். சோ இந்த இதுல வந்து எல்லாருக்கும் ஒரு மேல டேஞ்சர் அப்படின்ற ஒரு ட்ரம் போடப்பட்டிருக்கு. அதுல அவங்களோட பிக்கு 4 பீசஸா கட் பண்ணிக்காங்க. சோ மாத்தி மாத்தி என்ன பண்ணிக்கணும்னா ஒவ்வொருத்தவங்களோட பிக்கை வந்து எடுத்துடணும் அப்படின்றதான் டாஸ்க் போல் இருக்கு. சோ பார்க்க ஈஸியா இருந்தாலும் கொஞ்சம் டஃப் தான். அதை நம்ம அவ்வளவு சீக்கிரமாலாம் வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியாது அப்படின்றது, அதாவது ஈஸின்றதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாதுன்றதான். இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, Manjari வந்து பவியோட பிக்க வந்து எடுக்க ட்ரை பண்ணும்போது பவியும் மஞ்சரியும் அந்த கேம் பாஸ் ஆனப்போ வந்து ஒரு ஆர்குமெண்ட்ல வந்து போறாங்க. சோ Manjari சொன்னா நான் ஒன்றை மட்டும் நான் எடுக்கணும்னு நினைக்கிறேன், எல்லாத்தும் தான் எடுத்தேன் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல அவங்க சொல்றாங்க. சோ அப்ப பவி சொல்றாங்கன்னா, நான் உங்ககிட்ட நார்மலா தானே கேக்குறேன், அதுக்கு நீ நார்மலா பதில் சொல்லு, அதை விட்டு நீ ஏன் இந்த அக்லி கேம் ஆடுறீங்க அப்படி ஆடுறீங்கன்னு ஏன் சொல்ற அப்படின்ற மாதிரி பவி வந்து கேள்வி கேக்குறாங்க. சோ மஞ்சரியோட பதில் வந்து அடுத்ததா என்னதான் இருந்தது அப்படின்னா, இவன் ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கா, நாங்க வந்து யாரும் சொல்லி வச்சு கேம் ஆடலையே அப்படின்னா, நீங்க சொல்லி வச்சு ஆடுனீங்கன்னு நான் சொல்லல, ஆனா நீ கண்ணை காமிச்சதை நான் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி பவி மஞ்சரியோட கேடித்தனத்தை உடைக்கவும் அந்த இடத்துல Manjari மாட்டிக்கிட்டு அவங்க பண்ண பிஹேவியர்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு வேயா இருந்தது. அதாவது முத்துவ சொல்றாங்க, ஒரு தவறு பண்ணா அந்த தவறை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டான்னு, ஆனா இந்த அம்மா அக்செப்ட் பண்ணிக்கிறாங்கன்னா அது வந்து கேள்விக்குறி அப்படின்றதான். பட் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப டிக்கெட் ஃபினாலேயோட அந்த மெயினான கண்டென்ட் இருக்கு இல்லையா, அது என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம்னா நமக்கு தெரியும். ஸ்கோர் போர்டு வந்து பயங்கரமான ஒரு மாற்றத்தை வந்து காமிச்சிருக்காங்கன்றது. ரயானுக்கு சாக்ரிஃபைஸ் டாஸ்க்ல வந்து ஹேர் கலரிங் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி எல்லோ விஷா இருக்குது. சோ அந்த ஹேர் கலரிங் அப்படின்ற ஒரு டாஸ்க்கை வந்து அவர் வந்து பண்ணியிருக்காரு அப்படின்றது. சோ அதனால அவருக்கான ஸ்கோரிங் அப்படின்றது கொஞ்சம் ஏறி இருக்கு. ரெண்டாவது சடனா சௌந்தர்யாக்கு 9 பாயிண்ட்ஸ் அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்திருக்கு. சோ எது எப்படி சடன் மாற்றம் தெரியல. ஏன்னா விஷாலோட ஸ்கோரிங் லாக் முடிஞ்சது, அருணோட ஸ்கோரிங் முடிஞ்சது, பவித்ராவோட ஸ்கோரிங் முடிஞ்சது, ஜாக்குக்குமே ஸ்கோரிங் இல்ல. எல்லாருமே அவங்கவுங்க ஸ்கோரிங்கை வந்து மாத்திக்கிட்டாங்க முதல் ப்ரோமோல பார்த்த மாதிரி அப்படின்றது தெரியுது. எனக்கு தெரிஞ்சு விஷால் வந்து கண்டிப்பா சவுண்டுக்கு தான் கொடுத்துருப்பாங்கன்றத நம்மளால பார்க்க முடியுது. சோ இதுக்கு நடுவுல வந்து deepak, Manjari, முத்து, Ranav, ரயான், அதுக்கப்புறம் வந்து சௌந்தர்யா, இவங்க 6 பேருக்கு தான் ஸ்கோர் அப்படின்ற விஷயங்கள் இருக்குது. இப்ப இதுல ஹைலைட்ல இருக்குது, அதாவது லீடிங்ல இருக்கிறது யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்மளோட ரயான் தான் வந்து நின்னுட்டு இருக்காரு. அதாவது கிட்டத்தட்ட 16 மார்க் வந்து வாங்கி வச்சிருக்காரு அப்படின்ற விஷயங்கள். அவருக்கு அடுத்தது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மஞ்சரிக்கு திடீர்னு 7.1 பாயிண்ட் அவங்க லீடிங். அப்புறம் முத்து, அப்புறம் சௌந்தர்யா, deepak, ரயான், Raanav அப்படின்னு ஏகப்பட்ட பேர் வந்து ஸ்கோரிங்ல அடிச்சு புடிச்சு முன்னாடி வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்றதான். பட் உண்மையாவே நம்ம ரூமர்ஸா எதிர்பார்த்த அந்த ஒரு விஷயங்கள் இருக்குல்ல, ticket to finale அப்படின்ற ஒரு விஷயங்கள், அது யாருக்கு போக போகுதுன்னா ரயானுக்கு தான் போக போகுது அப்படின்ற விஷயங்கள் நம்ம எல்லாருக்குமே கேள்விப்பட்ட மாதிரி அது 100க்கு 100% ரயானுக்கு தான் வந்து போயிருக்கு அப்படின்றத நம்மளால கிளியரா பார்க்க முடியும்னு சொல்லலாம். மத்தவங்க எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு அவங்களோட எஃபோர்ட்டை போட்டிருக்காங்க அப்படின்ற விஷயங்கள் தான் நம்மளால கிளியரா பார்க்கப்படுது. சோ இப்போ இது போக இன்னும் என்ன மாதிரியான டாஸ்க் எல்லாம் இருக்குது? ஏன்னா இது 9th task அப்படின்றதுனால நேத்து நடந்த வரைக்கும் 6th task தான் போயிருக்கு. நடுவுல 3 டாஸ்க் அப்படின்றது வந்து ஈஸியான ஒரு விஷயங்கள் கிடையாதுன்றதுனால நம்மளோட கண்டஸ்டன்ஸ் எப்படி இது பண்றாங்க, இன்னும் நைட்டு தான் டாஸ்க் எல்லாம் போயிருக்கு. ஏன்னா லைவ்ல இப்பதான் நியூ இயர் செலிப்ரேஷன் வந்து ஓடிட்டு இருக்கிறதுனால காலைல கொஞ்சம் bigg boss ஃப்ரீயா விட்டுருக்காரு. ஆஃப்டர்நூனுக்கு மேலதான் டாஸ்க் ஆரம்பிக்குதுன்ற விஷயங்கள் இருக்குது இல்லையா? So ticket to finale Rayan வந்து வின் பண்ணதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க மக்களே.